நீ பார்த்து பத்திரம், உடம்பு பார்த்துக்க சரியா? நீ பாட்டுக்கு அங்கே இங்கேயும் அலைஞ்சுக்கிட்டு கிடக்காது.
சரிம்மா சரிம்மா, அழாத சரியா? விசேஷத்துக்கு முன்னாடியே வந்துடணும், வராமல் இருக்கக்கூடாது சரியா?
வந்துடுறேனே.
மச்சான் இதுல 50 தேங்காய் இருக்கு, நாங்கள் வரும்போது காய்கறி எல்லாம் கொண்டு வந்துடுறோம். நீங்க வீட்டுக்கு போயிட்டு லிஸ்ட் போட்டுட்டு சொல்லுங்க சரியா? ஆ சரிங்க மாப்பிள்ள.
போயிட்டு ஃபோன் பண்ணுனே, ஃபோன் பண்ணாமல் இருக்காத சரியா? உன் போனுக்காக காத்துக்கிட்டு இருப்போம் நாங்கள்.
சரிம்மா சரிம்மா, கூப்பிட்றேன். உங்களுக்கும் மணி ஆயிடுச்சு, போய் தோட்டத்தில் வேலை இருக்கும், அதையும் போய் பாருங்க. இங்கே வந்து நான் அந்த பஸ் வந்தால் ஏறி போய்க்கிறேன்.
இருக்கட்டுண்ணே, அதான் எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சுல, உன்னை ஏற்றி விட்டே போகிறேன். கொஞ்சம் சாப்பிட்டுட்டு போகலாம், வேணான்னு சொல்கிற பாரு.
இல்லைம்மா, பஸ்ஸில் இவ்வளோ இங்கேருந்து அவ்வளோ தூரம் போகணுமா நினச்சோன்னே என்கிட்ட இறங்கவும் முடியாதுல்ல, அதனால தான். சரியா
சரிண்ணே.
மச்சான்? இந்தா அங்கே பாருங்க பஸ் வந்துருச்சு. சரிம்மா பஸ் வந்துருச்சு, பார்த்து பத்திரம். ஆ நீங்கள் வண்டியில் ஏறுங்க, நான் அந்த மூட்டை எடுத்து தரேன். ஆ ஆ சரிங்க மாப்பிள்ள. ஆ ஏறிக்கோங்க, நான் எடுத்து தரேன். எம்மாடி பார்த்து பத்திரம், நேரங்காலமாக வீட்டுக்கு போங்க.
ஆ சரிண்ணே, எத்தனை மணியாக இருந்தாலும் ஃபோன் பண்ணு, ஃபோன் பண்ணாமல் இருக்காத.
போயிட்டு கூப்பிட்றேம்மா. சரி சரி, அழாத.
அவங்க அண்ணனுக்கு இங்கேருந்து கிளம்புறதுக்கு மனசே இல்லை. இங்கே தான் வந்து இருந்துட்டு போயிருக்கு, வேற எங்கேயும் போகாது. அம்மா வீட்டுக்கு கூட போகாது.
என்னம்மா பண்ணுறது, அவங்களும் விசேஷத்தை வச்சிருக்காங்க.
மற்ற நாளெல்லாம் வந்து இருந்துட்டு போகலாம். யார் வீடு? சொந்த தங்கச்சி வீடு. வரவே மாட்டேங்குது. இப்போ வந்த உடனே கிளம்பி போகுது, வேலை கிடக்குன்னு.
ஏன் பார்க்குறல, கடன் விட்டு வீடு கட்டியிருக்காங்க. அவங்களும் என்ன பண்ணுவாங்க, ஒத்தாள் வேலை செஞ்சுக்கிட்டு ஃபோன் அடிச்சுக்கிட்டே தான் இருந்தாங்க.
சரி, என்ன பண்ணுறது, போய் பொழப்ப பார்க்கட்டும்.
ஏன் நம்ம நாலாண்டரைக்கு கிளம்புறது தானே. சரி பா போவோம்.
சரிங்க.
சமந்தி.
ஐ தாத்தா வந்துட்டீங்களா? வரேன்னு சொல்லவே இல்லை.
சொல்லக்கூடாதுன்னு இல்லைடா, உங்களுக்கு சர்ப்ரைஸ் தான் வருவோன்னு தான் வந்தோம்.
ஏன் சம்மந்தி முன்னையே வரேன்னு சொல்லிருக்கலாம்ல? புள்ளைக்கு போன் போட்டு சொன்னனே, மருமக எதுவும் சொல்லலையே. அப்படியா? சொல்லதான் செஞ்சேன், இந்த வாரத்துல வாரோமா அப்படின்னு.
ஆமா, இந்த வாரத்துல வாரேன்னு சொல்லிட்டு திடுதுப்புன்னு வந்தா எப்படி தெரியும்? உண்மையே சொல்லியிருந்தீங்கன்னா நாங்களே ஏதோ செஞ்சு வச்சிருப்போம். என்ன நீங்க?
நான் இந்த வாரத்துல ஏதோ ஒரு நாள் பார்த்து போலான்ட்டு இருந்தேன். இவரு திடுதுப்புன்னு இன்னைக்கு காலையில போனாவே போகணும்னு சொல்லிவிட்டாரு. அதான் சரின்ட்டு அந்த நேரத்துல எல்லா ஜாமானெல்லாம் வாங்கிட்டு ஓடி வந்தேன். சரி சரி சரி. இங்க மாப்பிள்ளைய காணோம், பிள்ளைய காணோம்.
மாப்பிள்ளை வேலைக்கு போயிருக்கான், இன்னும் வரல. மருமக வேலைக்கு போயிருக்கு, இன்னும் வரல.
இங்க வரீங்கன்னு சொல்லியிருந்தா நான் இன்னைக்கு வித்யாவை வேலைக்கெல்லாம் போவேணா இருன்னு சொல்லியிருப்பேன். நானும் சொல்லிட்டு கிளம்புவோன்னதுக்கு இவரு சொல்றதே கேட்க மாட்டேன்ட்டாரு.
சரி சரி, வந்தவங்க உட்கா நின்றுட்டே இருக்கீங்க பாருங்க, உட்காரம்மா, உட்காருங்க உட்காருங்க, சேர் எடுத்துட்டு வா.
சம்மந்தி அதெல்லாம் ஒண்ணு வேணாம், இதுவே நல்லா இருக்கு, இங்கேயே உக்காந்துக்கிறோம்.
சரி சரி சரி, அவங்களுக்கு ஏதாவது சமைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணு, நான் போய் ஏதாவது வாங்கிட்டேன்.
ஆமா, நீங்க வெளியே போன உடனேயுமே வாங்கிட்டு வந்துருவீங்க. அப்பா பையன் வரும்போது வாங்கிட்டு வருவான். போன் போட்டு அவன்கிட்ட சொல்லுங்க. நீங்க போன உடனேயுமே அவங்கள பார்த்து பேசணும் இவங்கள பார்த்து பேசணும்னு நின்னு நின்னு வரத்துக்குள்ள விடிஞ்சிரும்.
என்ன பண்றது, எங்கிட்டாவது வெளியே போனா விடுறாங்களா? வாத்தியாரே வாத்தியாரே வாத்தியாரேன்னு. நான் என்ன பண்ண முடியும்? பேசுறவங்கள்ட்ட பேசாமையா வர முடியும்?
ஆனா ஒண்ணு இதை சொல்லிடுவீங்க.
அன்பு குட்டிக்கு தாத்தா வந்தாச்சு. இனி அன்பு கையில பிடிக்க முடியாது. பாப்பா கண்ணுக்குள்ளேயே இருந்தா சம்மந்தி, எங்க நம்ம எங்கிட்ட வரவும் முடியல போகவும் முடியல. இன்னைக்கு வேலை எதுவும் இல்லை, அதனாலதான் வந்தாச்சு. சரி சரி, எப்பயும் சுடு தண்ணி கால் ஊத்திட்டு கிளம்புவீங்க, இப்பெல்லாம் இருந்துட்டு தான் போகணும்னு பாத்துக்கோங்க. இல்லைங்க சம்மந்தி, அங்க ஆடெல்லாம் வேற கிடக்குது. அதுக்கு வேற கொஞ்ச நேரம் நாங்க இல்லைன்னா அம்மா அம்மான்னு கத்திக்கிட்டே கிடக்குங்க. அதையும் போய் பார்க்கணும்ல. யார்கிட்ட விட்டுட்டு வந்திருக்கீங்க? பக்கத்துல தான் ஒருத்தவங்களை விட்டுட்டு வந்திருக்கோம்.
ட்ரீட்டு கேட்டு ட்ரீட்டு கேட்டு ஒரு வழியா பைய ட்ரீட் வச்சுட்டான்ப்பா.
ஏன் மேம் ஏன்? அதானே மேம், நானும் அத்தனை தடவை கேட்டேன். டேய் கொஞ்சமாவது மனசாட்சின்னு ஒன்று ஒன்று இருக்காடா. இத்தனை வருஷம் ஒன்றா பழகிருக்கோம், ஒரு கல்யாண காட்சி கூட ஒரு ட்ரீட்டு கூட வச்சா செலவாயிடும்னு நினைக்கிற பத்தியா, இந்த இடத்துல நீ நிற்கிறடா அப்படின்னு சொல்லி பாடா பாடி அதுக்கப்புறம் சரி போனா போகுது அப்படின்னு, எப்படி மேடம் போனா போகுதுன்னு சொல்லி இன்னைக்கு ஐயா நமக்கு ட்ரீட் வைக்கிறாரு.
உங்களுக்கு என்னப்பா பொண்ணுங்க, நீங்க அடுத்த வீட்டுக்கு போனா சம்பாரிச்சு போடணுன்ற வேலைக்கு போகணுன்ற அவசியம் ஒரு சிலருக்கு இருக்கும், ஒரு சிலருக்கு இருக்காது. ஏன்னா வீட்டுக்கார் சம்பாதிப்பாரு. எங்களுக்கு அப்படி இல்லையே, நாங்க தானே சம்பாதிக்கணும், நாங்க தானே குடும்பத்தை பாத்துக்கணும். என்ன அரவிந்த், நான் சொல்றது சரியா? ஐயோ என் இனம் ஐயா, நீங்கள் என் இனம்.
பாத்தீங்களா நம்மள கிண்டல் பண்றத பூமாரி.
அதான் மேம் நம்மளே ஓட்டுறோம் பாருங்க.
சரி, இப்போ நம்ம அரவிந்தோட விருந்து சாப்பிட்டாச்சு. அடுத்து யாரோட விருந்து?
ஏன் சார் ஏன்?
இல்ல, ஒரு விருந்து முடிச்சாச்சுன்னா மறு கைய மறு விருந்து சாப்பிடணும்ல.
எனக்கெல்லாம் இப்போதைக்கு பார்க்கல சார், பார்த்தா சொல்றேன்.
இவங்களுக்கு பார்த்தோன்னே இதை விட பெரிய கடையா பார்த்து பிடிக்கிறோம் பாரு.
ஆ புடிப்பா புடிப்பா புடிப்பா, நீ பாருப்பா, எல்லாத்துக்கும் ட்ரீட் வைக்கிறேன், பில்லை மட்டும் நீ கட்டு.
எனக்கு வர ஆத்திரத்துக்கு இவனை அப்படியே அந்த உருட்டுக்கட்டை தான் கையில இல்லாம போச்சு. இல்லைன்னா இன்னைக்கு இவனை பொழந்திருப்பேன். என் நிம்மதியை கெடுத்துட்டு இங்க வந்து எப்படி ஹோயா வந்து உட்காந்துருக்கான் பாத்தியா? ஏய் அசோக், எந்திரிக்கிறியா இல்லையா? அப்ப
எந்திரிக்க மாட்டேனே, நீ என்ன பண்ணுவ?
அப்படியே இருக்கிறதெல்லாம் உன் தலையில போட்டு கொளுத்திடுவேன்.
பேபி, என்ன இப்படி கோவப்படுற?
கோவப்படுறான். டேய் டேய் டேய், உன் மூஞ்ச பார்த்தாலே எனக்கு பிடிக்கல. ஒழுங்கு மரியாதை எல்லா போட்டோவும் டெலீட் பண்ணிடு, இல்லைன்னு வச்சுக்க நடக்கிறது வேற.
பேபிமா, புள்ள கோவப்படாத, பின்னாடி பிரச்சனை ஆயிடும்.
என்னடா பிரச்சனையாகும்? என்ன பிரச்சனையாகும் சொல்டா பாப்போம். என்னடா பிரச்சனையாகும்? என் நிம்மதியை கெடுக்கணும்னு நீ பாட்டுக்கு ஃபோன் பண்ணுவ, என்னை டார்ச்சர் பண்ணுவ, போட்டோவை அனுப்புவேன்னு சொல்லுவ. இப்ப அனுப்ப பாப்போம், இப்ப அனுப்பு, அனுப்புடா.
பேபி குட்டி, இப்படியெல்லாம் பண்ணாத, மாமன் மனசு நோகுது, அப்புறம் தப்பாயிடும்.
யாருக்கு யாருடா மாமா? யாருக்கு யார் மாமா? என்னடா என்ன என்னை பயமுறுத்துறியா?
யாரு நீ சொன்ன ஒரே காரணத்துக்காக தான் எங்க அப்பா கிட்ட சொல்லாம கூட வந்திருக்கேன். ஒரு நிமிஷம் யோசிக்காம எங்க அப்பாவுக்கு மட்டும் நான் சொல்லி என்னன்னு வைக்கி, இன்னைக்கு நீ அவ்வளவுதான் மனுஷன், நீ ஒரு வழி ஆயிருப்ப.
எதுக்கு இப்படி கோவப்படுற? நான் என்ன தப்பா பண்ணோம்?
அத சொல்லுடா, அத சொல்லு. நீ தப்பு பண்றடா, நானும் தப்பு பண்ணிட்டேன். ஷி, எங்க அப்பா மாப்பிள்ளைன்னு உன்னை பார்த்த உடனேயும் உன்கிட்ட பேசணும், உன்னை சந்திக்கணும்னு சொல்லி உன் கூட எல்லாம் சுத்துனதுக்கு நல்லா அனுபவிக்கிறேன்.
நீ ஒரு மாப்பிள்ளை பார்த்தா அவங்க கூட போய் சுத்தி இருந்தா பரவாயில்ல. உன் வீட்டுல யாரெல்லாம் மாப்பிள்ளைன்னு வராங்களோ அவங்க எல்லாத்தையுமே இல்ல நீ சுத்துன. என்ன கோவப்படுற? என்ன கோவப்படுற? இந்த விஷயமெல்லாம் என் வீட்டுக்கு தெரிஞ்சதுனால தானே கல்யாணத்தையும் நிறுத்துனாங்க.
ஆமா, அந்த கல்யாணம் நடக்காம இருந்ததே நல்லதுன்னு தான் இப்ப தோணுது. உன்னை விட அழகா நல்ல மாப்பிள்ளையே எங்க அப்பா எனக்கு பார்த்துட்டாரு. இனிமே என் வாழ்க்கையில தலையிடாத சொல்லிட்டேன்.
அப்படியெல்லாம் மறந்துட்டு போக முடியாது சொல்லிட்டேன். எனக்கு நீ தான் வேணும். கட்டுனா ஒன்னதான் கட்டுவேன்.
வரவு கட்ட வேணா இருக்கு, அதை வேணா கட்டு. என்ன உன் காலத்துக்கும் கட்ட முடியாது.
பேபி குட்டியே, மாமனை பகச்சுக்காத.
ஏய் பேபி பேபின்னு சொல்லாதடா, எனக்கு அப்படியே பத்திக்கிட்டு வருது.
ஒரு காலத்தில் நீ என்கிட்ட எப்படி சொன்ன? என்னைய எப்படி வேணாலும் நீங்க கூப்பிடுங்க, பேபின்னு கூப்பிட்டா எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு. ஆனா பேய் மாதிரி இருக்க உன்னையவே பேபி பேபின்னு கூப்பிட்டனே, மறந்துட்டியோ?
இங்க பாரு, இப்ப கூட சொல்றேன், நான் பேயாவே இருந்துட்டு போறேன். இந்த பேய் எதுக்கு துரத்தி துரத்தி வர?
உன்னை என்னால மறக்க முடியலடா. நீ என்கிட்ட எவ்வளோ மணிக்கணக்க ஃபோன் பேசியிருப்ப. உங்க வீட்டுக்கு தெரியாம எங்கெங்கெல்லாம் நம்ம போய் சுத்தி இருக்கோம், எவ்வளோலாம் செலவு பண்ணி உனக்கு வாங்கி கொடுத்தேன். நல்லா மொச்சுக்கு மொச்சுக்குன்னு திம்பியே. மொத தடவை கிஃப்ட்டு அதுவும் பெருசா வேணும்னு கேட்டேன். அதுக்கோசரம் அப்பயே 3 பவுண்ட்ல உனக்கு செயின் எல்லாம் எடுத்துட்டு வந்து போட்டேன். மறந்துட்டியோ?
செயின் தானே வேணும், அது தூக்கிட்டு வந்து போடுறேன், தூக்கி எடுத்துட்டு போ. என்கிட்ட இனிமே வச்சுக்காத சொல்லிட்டு.
உன்கிட்ட வச்சுக்காம வேற யார்ட்டையும் வச்சுக்குவா? கட்டுனா ஒன்னாதான் கட்டுவேன்.
பாரு, எனக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் நீ இந்த மாதிரி வேலை பார்க்காத, ஒழுங்கு மரியாதை இருந்துக்க சொல்லிட்டேன். இருக்கிற போட்டோவை டெலீட் பண்ணு. நீ எனக்கு என்னென்ன கொடுத்தியோ, எவ்வளவு செலவு பண்ணி மொத்தத்தையும் மூஞ்சில தூக்கி வீசுறேன்.
இவங்க தூக்கி வச்சிடணும்னு நாங்கள் வாங்கிக்குவோம் பாரு. ஒழுங்கு மரியாதையை நீ என்னைய தான் கல்யாணம் பண்ற. பண்ணலன்னு வையே, போட்டோ பிளக்ஸ் அடிச்சு ஒட்டுவேன். உன் வீட்டுக்கு முன்னாடி ஒட்டுவேன். கல்யாண மண்டபத்துல ஒட்டுவேன். மாப்பிள்ளை வீட்டுக்கு முன்னாடி ஒட்டுவேன்.
அப்படியா? முடிஞ்சதை பாத்துக்கடா, முடிஞ்சதை பாத்துக்க. மாப்பிள்ளை யாரு என்னன்னு கூட தெரியாது. அப்படி இருக்கும்போது நீ எப்படிடா சொல்ற? முதல்ல நீ சொன்னா அவங்க நம்புவாங்களா? சொல்லு பாப்பா, சொல்லு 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 சொல்லு.
நம்ப மாட்டாங்களா?
நம்ப மாட்டாங்கடா. என்னடா பண்ணுவ? நீ வைக்கிற எல்லா போட்டோவுமே இப்பதான் ஏ அது இதுன்னு என்னென்னமோ சொல்றாங்களே, அந்த மாதிரி நீ மாஃப் பண்ணி வச்சிருக்கேன்னு நான் சொல்லிடுவேன். அதுக்கப்புறம் யார் உன்னை நம்புவா? சொல்லுடா, சொல்லு.
ஆமால, அப்படி ஒண்ணு இருக்குதானே.
சீ.
அப்ப நம்பாட்டி பரவாயில்ல, இப்ப நம்புவாங்க தானே.
என்னடா சொல்ற?
அக்கட சூடு பேபி.
எங்க?
அக்கடடா அக்கடை. அப்படி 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 திரும்பி உன் கழுத்து திரும்பி மட்டும் பாரு.
செவுருதான் இருக்கு.
லைலு பேபி அங்கிட்டு பாருடா.
அங்க என்ன இருக்குன்னு சொல்லி தொலையே.
ரொம்ப கத்தாதடா, அப்புறம் காதுல எதுவும் விழுந்துரும். அதுக்கப்புறம் உனக்கு தான் பின்னாடி பிரச்சனை ஆயிடும். கொஞ்சம் பாரு அப்படியே.
ஐயோ ஐயோ, இவர் இங்க உட்கார்ந்திருக்காரு. ஐயோ ஐயோ ஐயோ, இவர் இங்க உட்கார்ந்திருக்காரு.
என்னடா பேபி பயந்துட்டியா? கூப்பிட்டுமா? சொல்லு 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 சொல்லு.
ஐயோ அசோக், தயவு செஞ்சு என்னை விட்டுடா ப்ளீஸ்டா. எனக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் ஆயிடுச்சுடா.
நீ என்னை பிரேக்கப் பண்ண நாள்லேருந்து இப்போ வரைக்கும் உன்னையே நினச்சிக்கிட்டு என் வீட்டில் கல்யாணன்ற பேச்சு எடுத்தா கூட நான் யாரையும் கட்டிக்க மாட்டேன்னு ஒத்த காலில் நின்றுக்கிட்டு இருக்கேன். ஆனால் நீ என்னை மதிக்காம என் மனசை புரிஞ்சிக்காம ரெண்டாவது வாரமே எப்படி என்னை பிரேக்கப் பண்ண ரெண்டாவது வாரமே நீ அவனை பிக்கப் பண்ணனா நான் விட்டுருவேனா? சொல்லு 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 சொல்லுடா என் பேபி.
ஐயோ தயவு செஞ்சு இப்படி பண்ணாத அசோக்.
பாரு, ஒழுங்கா இருக்கணும். என்கிட்ட இந்த வித்தை காட்டிக்கிட்டு இருக்க வேலையெல்லாம் வச்சுக்காத. உன் வீட்டில் சொல்லி உனக்கும் எனக்கும் கல்யாணத்தை முடிவு பண்ற. அதை விட்டுப்புட்டு வேற ஏதாவது வேலை வார்த்தைன்னு வையி, நடக்கும். என்ன நடக்கும்? கல்யாணம் நடக்கும். யாருக்கும் யாருக்கும்? உனக்கும் எனக்கும். சரியா?
டேய் டார்ச்சர் பிடிச்சவனே.
இதுவே நான் உன்னை ஏமாத்திருந்தேன்னா இந்நேரத்துக்கு என்னென்ன வேலை பார்த்துருப்ப நீ? அப்ப நான் மட்டும் என்ன இழிச்ச வேணாம் உனக்கு? அதுவும் இல்லாம உன்னை விரும்பினேன்ற ஒரே பாவத்துக்காக என்னை போட்டு எம்புட்டு பாடா படுத்தி எடுத்த. நான் தூங்கும்போது உனக்கு ஃபோன் பண்ணணும், சாப்பிடும்போது உனக்கு ஃபோன் பண்ணணும், இதுல சைடுல மெசேஜ் வேற பண்ணணும், வேலை வெட்டி கூட பார்க்காம உன்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கணும். எவ்வளோ பண்ணியிருப்பேன், ஒரு நிமிஷத்துல தூக்கி வீசுற நீ. யாரு இனிமே தான் இந்த அசோக்கோட ஆட்டத்தை பார்க்க போற. இன்னும் கல்யாணத்துக்கு எத்தனை வாரம் இருக்கு? ஒரே வாரம். ஒரே வாரத்துல முடிவை மாத்தி நீயும் என்ன கல்யாணம் பண்ற. இல்லையா ஊரு முழுக்க தண்டோரம் அடிப்பேன். எப்படி? ஊர் முழுக்க.
இங்க பாரு, பாத்துக்கலாம்டா. என்ன நடக்குது நானும் பாக்குறேன். நீ எப்படி என் கல்யாணம் நிறுத்துறேன்னு பாக்குறேன்.
இவ்வளோ நேரம் நடந்தது வெறும் சும்மா. இதுக்கப்புறம் ஒரு மெயின் பிக்சர் இருக்கு, அதை வீடியோ எடிட் பண்ணி கொண்டு வரேன். ஓகே, உனக்காக ஆர்டர் பண்ணி வச்சிருக்கேன். நல்லா மூச்சுக்கு மூச்சுக்குன்னு சாப்பிட்டுட்டு போ. பில்லு கூட நான் கட்டிடுறேன். பாய், see you soon டா என் லைலு பேபி.
ஐயோ அப்ப புத்தி இல்லாம ஏகப்பட்ட தப்பு பண்ணிட்டேன். இப்ப அது எல்லாமே முளைச்சு விஸ்வரூபம் எடுத்து வருதே. இப்ப நான் என்ன பண்ணுவேனே ஒன்றும் புரியலையே.